ஓம் மகா கணபதி நமக்கு அடுத்துதான் நம்ம பார்க்க இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கான வீடியோ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டும் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கும்போது உங்க ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான்காம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்ப ராசிக்கு நான்காம் இடத்து மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறது ஓரளவுக்கு யோகம் தானாக்கா கண்டிப்பா இது ஒரு சில விஷயத்துல குரு பகவானால யோகம்னு சொல்லலாம் ஆனா இந்த ஆண்டில் பாத்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஒன்று மட்டும் தான் நடக்க இருக்கு அப்போ இந்த குரு பயிற்சியினால பெரிய லெவல்ல எந்த வித மாற்றத்தையும் கொடுத்துட முடியாது மற்ற மீதமுள்ள கிரகங்களையும் பயிற்சிகள் வச்சு தான் பார்க்கணும் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஜென்மத்தில் சனி பகவான் நிற்கிறார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும் உண்மையாலுமே சொல்ல வரேங்க என்னோட வெற்றியின் அடிப்படையில் நான் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களில் அனைத்து ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் யோகத்தையும் கொடுத்திருப்பேன் ஒரு சில நெளிவு சூழ்நிலைகளும் கொடுத்துருப்பேன் ஆனா பெரிய லெவல்ல கெடுதல்களுக்கான அமைப்புகளை சொல்லியிருக்க மாட்டேன் ஆனா இந்த வீடியோ தொகுப்புல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் மிக மிக கவனமா இருந்து ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜென்மத்தில் குரு சனி பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் மற்ற ஒன்பது கிரகம் எதுவா ஒன்பது கிரகத்தில் மீதமுள்ள எட்டு கிரகத்தை விட்டு வீட்டை விட்டு அனுப்பிவிடுங்க அனுப்பிவிட்டு இந்த ஜாதகருக்கு நான் செய்ய வேண்டிய கரும பலன்கள் அனுபவிச்சுட்டு கொடுத்துட்றேன் அதுக்கப்புறம் எல்லா கிரகங்களும் வந்துருங்கன்ற மாதிரி அமைப்புங்க அப்ப ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டி கேஸ் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுவது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரையை பகமை பாராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சிங்க அதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வர இருக்கு நான் எப்படி இருக்கணும் எந்த துறையில் எப்படி இருக்கணும் நான் இன்னைக்கு இந்த தொழில் செய்துட்டு இந்த தொழில் சரிதானா இல்ல வேற தொழில் மாத்திக்கலாமா இல்லை இந்த தொழில வந்து நான் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் சேர்த்துக்கலாமா இதெல்லாம் எச்சரிக்கையா தெளிவா சொல்லுங்க வருமோன் காற்பதே சிறந்தது என்ற விதியின் அடிப்படையில் மகர நண்பர்களுக்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா கடந்த ஐந்து வருட காலகட்டத்தின் வாழ்க்கை நிகழ்வுகள் சொல்லியிருப்பாங்க அந்த அமைப்புகள் அவங்க பட்ட கஷ்டங்கள் நீங்கள் படக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கனாக்கா தெளிவாக சொல்ல வரங்க கும்பராசி அன்பர்களாம் இந்த நேர காலகட்டத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்றது அவசியமே கிடையாது கண்டிப்பாக பார்க்கணும்னு தெளிவாக சொல்லவில்ல உங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர்கள் இந்த ஜோதிடர்கிட்ட போனால் எனக்கு தெளிவு கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வர முடியும் இந்த ஏழை சனி தாக்கத்திலேருந்து ஓரளவுக்கு மீண்டு வர முடியும்னு நம்பிக்கை யாருக்கு கிடைக்குதோ அல்லது உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் யார் இருந்தாலும் அவங்க கிட்ட கொண்டு போய் தயவு தயவு செய்து உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க அப்போ இந்த சுய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழு ரஜினி காலகட்டத்தில் முக்கியமாக நாலு வருடம் ஐந்து வருடத்துக்குலாம் பலன் கேட்கவே கேட்காதீங்க கண்டிப்பாக அது கேட்கறதே ஏனோ தானோன்னு தான் பலன்களாக இருக்குமோ தவிர அது சிறப்பாக இருக்காது கண்டிப்பாக இந்த வருடத்தில் என்ன நடக்க போகுது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஒவ்வொரு மாதத்தின் நிகழ்வுகளையும் ஒவ்வொன்றா சொல்லுங்க இந்த மாதத்தில் நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாது எந்த மாதத்தில் பிரச்சனை வரும் எந்த நேரத்தில் பிரச்சனைகள் வராது ஏன்னா எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் பிரச்சனைகள் வரப்போறதும் கிடையாது ஒரே நேரத்தில் யோகங்கள் வரப்போறதும் கிடையாதுன்றிருப்பீங்க அப்போ இந்த நேரத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு சரியாக தரியாக காத்துட்டு இருக்குங்க அப்போ எந்த இப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வர இருக்கு நான் என்ன தொழில் செய்தால் அதனால பிரச்சனைகள் வரும் எது செய்தால் பிரச்சனைகள் வராது அல்லது என்னோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த விட்டுட்டு எண்ணத்தை மாத்திக்கலாமா அல்லது ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடுக்கு போகலாமா இப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்குலாம் தெளிவாக உங்களோட சுயஜாதிகளோட பிடிவாதத்தை எடுத்து வருது பிரட்டி பார்த்துட்டீங்கனாக்கா நீங்களோட தொழிலும் வருமானமும் என்னன்றது தெளிவா சொல்லிடும் அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சி எடுக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் அது மட்டும் போதாது இரண்டாம் இடத்து ராகு எட்டாம் இடத்துல கேது இருக்கனால இந்த கும்பராசி அன்பர்களும் கோபங்கள் இனிமேல் அதிகமாக இருக்குன்ற விதிங்க யார் சொல்லியும் கேட்க மாட்டீங்க டக்குன்னு கோவப்படுவீங்க அதை நினச்சி நீங்களே திரும்ப வருத்தப்படுவீங்க ஏன்னா ராகு கேதின் பிடியிலையும் உங்கள் ராசி மாட்டிட்டு இருக்கனால கும்பராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையாது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க அதே வேலையில் பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த குரு பகவான் வா இந்த வாண்டின் தொடக்கத்தில் இருக்கிறார் ஆனால் மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குரு பயிற்சி நடக்க இருக்கு இந்த குரு பயிற்சியில் பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துக்கு போகிற இருக்கார் நான்காம் இடம் வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகம்னு குறிக்கக்கூடிய அமைப்புங்க அப்போ இந்த நேர காலத்தில் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டம் தெளிவாக சொல்ல வரங்க இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த நேர காலங்களில் புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்குற விஷயமா கண்டிப்பாக செய்ய வேண்டாம் ஒரே ஒரு விஷயங்கள் செய்யணும் அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் உங்களுக்கு குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை மொழி சாமி கும்பிட்டு அழியா சொத்துக்கள் வாங்கி போடுறதுக்கும் வீடு முனை முனியாசல் வாங்குவதற்கும் வீடு முனியாசல் கட்டுவதற்குமான உந்த காலகட்டம் இந்த சனி போகும்போது என்னடா மிச்சோனாக்கா நான் கடன் வாங்கினேன் வீடு கட்டினேன் அதனால கடன் வந்துச்சுன்னு மாதிரி விட்டுறலாம் ஆனால் தொழில் தொடங்குறதுக்கோ உத்தியோகம் பார்க்கறதுக்கோ போட்டுன்னா எல்லாமே திவாலாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்கட்டு விதிங்க அதனால கும்பராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடாது உத்தியோகம் பார்க்கக்கூடாது ஜாமீன் கேள்வி போடக்கூடாதுன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குருவின் பார்வை நான்காம் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு படம் இருக்கனால உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமானது ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறதுனால இந்த நேர காலங்களில் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போய்ட்டு கவனமாக வர்றது விசேஷத்தை கொடுக்கணும் இருப்பீங்க அதே போல் பத்தாம் இடத்தை குருவான் பார்க்கறதுனால தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழில் வர ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அவ்வப்போது தொழிலுக்கு போக முடியாமல் தடுங்கல்கள் ஏற்படுறத பார்க்க முடியும் இருப்பீங்க அப்போ எங்க சுற்றினாலும் தொழில் மேலே கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த குருவின் பார்வைகள் கிடைக்கிறதுனால பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டு கூடிய ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு ஆசைப்பட்ட வெளிநாடு கிளம்புறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாகவும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கு அதே போல இந்த நேர காலகட்டத்தில் திருமணம் நடக்கலையா இதெல்லாம் சுபை விரயத்தில் போகும் விதிங்க திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் குழந்தை குழந்தைப்பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாதது வாய்ப்புகள் உருவாகும் அதே போல வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு இந்த நேரத்து காலகட்டத்தில் இருக்கிற வேலை குறைச்சி தற்காத்துக்கு நல்லா நல்லா இருக்கும் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா அது அந்தளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாத ஒரு அமைப்புகளாக ஏற்படுத்தி விதிங்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்களாக போது பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கும் அதுக்கு என்ன செய்யறீங்கன்னா சனிக்கிழமை தரும் விநாயகப் பெருமானுக்கு நல்ல நிதி போட்டுவது ஒரு நல்ல பலன்களை தரும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் படிப்படியாக சேர்த்து வச்சதெல்லாம் கொஞ்சம் கரையிறத பார்க்க முடியும் பொருளாதார கரையை பற்றி நீங்க எதுவும் கவலையை வேண்டிய அவசியங்கள் கிடையாது பொருளாதாரமானது கொஞ்சம் கரைந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்குகிற விதிங்க பொருளாதாரத்தை பற்றி யோசிக்கணும் உடல் பிரச்சனைகள் வந்து போல தெரிஞ்சிட்டு அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை செல்லும் இல்லாதவர்கள் குழந்தை பேருக்குலாம் தடைகள் குழந்தை பேர் உருவாகும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் கடன் பிரச்சனை மீண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு கொஞ்சம் நீங்கள் கோர்ட்டு வருது அப்படின்னாக்கா நீங்கள் விட்டு விலகி வந்தது ஒரு நல்லா நல்லாயிருக்கும் ஆடு மாடு காடுகிற வெள்ளாம விளைச்சல் ரூபாய் இனிமேல் கொஞ்சம் குறையாக குறைச்சிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா செம்மண் பூமியில் இருக்கக்கூடிய நபர்கள் விவசாயம் செலிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இந்த வருடத்தின் ராஜாவாக பார்த்திங்கன்னா செவ்வாய் பகான் இருக்கிறனால சிவப்பு வண்ணப் பொருட்கள் மிளகாய் வெங்காயம் தக்காளி இந்த மூணு பொருட்கள் விலையேற்றம் அதிகமாக இருக்கும் அதுக்கு தகுந்த மகசூரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பணத்தை போடாமல் இருக்கிறதா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் பணத்தை போட்டுட்டீங்கன்னா திரும்ப கிடைக்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது என்று விதிங்க ரியல் எஸ்டேட் தொழில் மட்டும் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்கள் செய்யாமல் இருக்கிறதே ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் என்று விதிங்க அதனால் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நேர காலகட்டத்தை கும்பராசிக்காரன சிந்தித்து செயல்படுறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஏனோ தானே செய்து முடிச்சிட்டு திரும்ப கஷ்டப்படுறதை காட்டிலும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றிருந்தீங்க மற்ற விதத்தில் இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரோ சிறப்பாகவே இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்